பாட்டாளி மக்கள் கட்சியின் பதினேழாவது நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கை மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலே வெளியிடப்பட்டது ஐயா அவர்கள் எதற்காக நாங்கள் நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கையை தொடர்ந்து வெளியிட்டு வருகின்றோம் என்றும் அதற்கு என்ன தீர்வுகள் தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்தியாவிலே எந்த கட்சியும் செய்யாததை பாட்டாளி ஒன்று கட்சி தொடர்ந்து செய்து வருகிறது நாங்கள் தொடர்ந்து பதினேழு ஆண்டுகளாக நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கை வெளியிட்ட காரணத்தால் தமிழக அரசு கடந்த மூன்று ஆண்டுகளாக அவர்கள் வேளாண் நிதிநிலை அறிக்கையை தனியாக வெளியிட்டுக் கொண்டு வருகிறார்கள் ஆனாலும் எங்களுடைய நோக்கம் இன்னும் கூடுதலாக வேளாண் துறைக்கு அரசு நிதியை ஒதுக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை அவர்கள் சொன்னது போன்று கடந்த ஆண்டு தமிழக அரசு வேளாண் நிதிநிலை அறிக்கையில் வெறும் பதினாலாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே அறிவித்திருக்கிறது அதிலும் முழுமையாக செலவிடப்படவில்லை ஆனால் எங்களுடைய நிதிநிலை அறிக்கையில் நீர்ப்பாசன் திட்டங்கள் உட்பட எண்பதாயிரம் கோடி ரூபாய் எங்களுடைய நிதிநிலை அறிக்கையில் நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம் அதில் அறுபதாயிரம் கோடி ரூபாய் வேளாண்க்கும் வேளாண் உற்பத்திக்கும் கட்டமைப்புக்கும் கல்விக்கும் ஆராய்ச்சிகளுக்கும் நாங்கள் அறிவித்திருக்கின்றோம் ஐயா அவர்கள் சொல்றது போன்ற இது வறுமை ஒழிப்புக்காக ஒரு நிழல் நிதிநிலை அறிக்கை வெளியிட்டிருக்கின்றோம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு விழுக்காடு மக்கள் வேளாண் துறையை சார்ந்தவர்கள் ஆனால் அவர்களால் தமிழக அரசுக்கு உற்பத்தி வெறும் பதினைந்து விழுக்காடு தான் சேவை தொழில் சேவை மற்றும் கட்டுமானங்கள் இன்ஃபிராஸ்ட்ரக்சர் மற்றும் சர்வீஸ் செக்டர் அதில் பார்த்தீர்கள் என்றால் அதில் கிட்டத்தட்ட நாற்பது முப்பத்தி எட்டு விழுக்காடு மக்கள் இருக்கின்றார்கள் ஆனால் அவர்களால் எண்பத்தி ஐந்து விழுக்காடு உற்பத்தி திறந்திருக்கிறது அதனால் இதை இந்த மிகப்பெரிய இந்த இடைவெளியை போக வேண்டும் என்று எங்களுடைய எண்ணம் அந்த அடிப்படையில்தான் கூடுதலாக விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை அது மட்டுமல்ல வரும் காலம் மிக சோதனையான ஒரு காலமாக இருக்க போகிறது காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் இது ஏதோ வரும் என்று நாங்கள் சொல்லி வந்தோம் ஆனால் இப்பொழுது வந்துவிட்டது இதனுடைய தாக்கம் வரும் தலைமுறைகளையும் பல தலைமுறைகளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அரசு எடுக்க வேண்டும் என்று சொல்வது அந்த மிட்டிகேஷனில் ஒன்று இது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நீர் பாசு திட்டங்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று ஐயாவர்கள் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக சொல்லி வருகின்றார்கள் ஆனால் ஆட்சி செய்கின்றவர்கள் செய்தவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை மாறாக நம்முடைய அண்டை மாநிலங்கள் தெலுங்கானா ஆந்திரா கர்நாடகா கேரளா கேரளாவுக்கு அவசியம் இல்லை ஏன்னா அங்கு கேரளாவில் ஆண்டு மூவாயிரத்தி ஐநூறு மில்லிமீட்டர் மழை பெய்கிறது அதுக்கு தண்ணீர் பிரச்சனை வந்தது கிடையாது வரும் போது கிடையாது மத்திய பிரதேஷ் மகாராஷ்டிரா குஜராத் போன்ற மாநிலங்கள் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் நீர்ப்பாசு திட்டங்களில் முதலீடு செய்து அங்கே விவசாயிகள் செழுமையாக இருக்கிறது தமிழ்நாட்டு விவசாயிகளுடைய வளர்ச்சி வெறும் மூன்றரை விழுக்காடு எங்களுடைய கோரிக்கை இது விழுக்காடாக உயர வேண்டும் ஆறு விழுக்காடாக உயர்ந்தால்தான் வறுமை ஒழியும் அதான் எங்களுடைய நோக்கம் சமீபத்தில் தமிழ்நாட்டில் உள்ள வேளாண் பயன்பாட்டு நிலப்பரப்பு அளவு பன்னிரண்டு விழுக்காடு குறைந்திருக்கிறது இது வந்து கடந்த முப்பது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளில் பன்னிரண்டு விழுக்காடு வேளாண் நில பயன்பாடு குறைந்திருக்கிறது இது ஏக்கரில் என்றால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு லட்சம் ஏக்கர் அப்போ தமிழ்நாடு அரசனுடைய கொள்கை முடிவு எல்லாம் பாத்தீங்கன்னா வருங்காலம் நமக்கு பஞ்சம் வரும் என்று நிச்சயமாக இன்னைக்கு நான் சொல்வேன் ஏன்னா கலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றத்துல இருக்கிற நிலங்கள் எல்லாம் நம்ம தொழிற்சாலைகளுக்கும் வேறு பயன்பாட்டிற்கும் ஒதுக்கீடு நமக்கு உணவு அளிக்கின்ற விளைநிலங்கள் இல்லாமல் போகிவிடும் அதை உறுதி செய்கின்ற தான் எங்களுடைய நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கை அமைந்திருக்கிறது ஐயாவர்கள் சொன்னது போன்ற எண்பதாயிரம் கோடி ரூபாய் அதில் இருபதாயிரம் கோடி ரூபாய் நீர்ப்பாசன திட்டங்கள் அது இல்லாமல் வேளாண் துறை நிதி ஒதுக்கீடு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி உழவர்கள் மூலதன மானியத்திற்கு அதுதான் முக்கியமான எண்ணிக்கை அறிவிப்பு மானியம் விவசாயிகளுக்கு மானியம் வேளாண் கட்டமைப்புகள் வேளாண் கல்வி அதற்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் பயிர் காப்பீடு இருபத்தி ஏழாயிரம் கோடி அது முக்கியமான பயிர் காப்பீடு ஏன்னா இப்போ திடீர்னு வெள்ளம் வருது திடீர்னு வறட்சி வருது இது ரெண்டும் போக்க பயிர் காப்பீடு அவசியமானது அந்த பயிர் காப்பீடு பாத்தீங்கன்னா தமிழக அரசே அந்த திட்டத்தை கொண்டு வருது தனியார் கிட்ட கிடையாது அதுல ரெண்டு விழுக்காடு தான் விவசாயிகளுடைய பிரின்சிபல் கொண்டு வரணும் மீதி எல்லாமே தமிழக அரசு அதை எடுத்து நடத்துவது செயல்படுத்துகின்ற தனி ஆணையம் அறிவிச்சிருக்கிறோம் கொள்முதல் ஆணையம் விளை நிர்ணய ஆணையம் ஆணையம் இதெல்லாம் இந்த பாசன ஆணையத்துடைய அஹ் முக்கியமான வேலைகள் வந்து நிலுவையில் உள்ள பாசன திட்டங்களை செயல்படுத்துவது இப்போ மருத்துவர் அவர்கள் அடுத்த முப்பது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் பாசன திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என தொடர் போராட்டங்கள் ஒவ்வொரு உதாரணம் அத்தி கடும் அவனாசி திட்டம் இதுவரைக்கும் இந்த திட்டத்திற்காக ஐயாவர்கள் நான்கு முறை நேரடியாக சென்று போராடி இருக்கின்றார் இன்னைக்கு வரைக்கும் அந்த திட்டம் முடிக்கப்படவில்லை இந்த திட்டம் காமராஜர் அவர்கள் காலத்தில் அறிவிக்கப்பட்டு பக்தோச்சலம் அதன் பிறகு வந்த பக்தோச்சலம் அவர்கள் அறிவித்தான் அவ்வளவுதான் அதன் பிறகு வந்த திராவிட கட்சிகள் இதுவரைக்கும் ஒண்ணுமே செய்யல அப்போ அந்த காலத்துல பத்தொன்பது கோடி ரூபாய் திட்டம் அத்தி கடும் அவனாசி திட்டம் இன்னைக்கு அது மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில செயல்படுத்திருக்க வேண்டும் ஆனால் அதற்கு வெறும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மட்டும்தான் ஒதுக்கீடு செய்து இன்னிக்கு வரைக்கும் அது செயலாக்கத்திற்கு வரவில்லை இது போன்ற திட்டங்கள் எவ்வளவு இருக்கு என்னுடைய கோரிக்கை இதே போன்ற கவிரி குண்டார் திட்டம் இது ஒரு அறிவிப்பு மட்டும்தான் வந்திருக்கிறது பதினாலாயிரம் கோடி ரூபாய் அறிவிப்பு மட்டும்தான் வந்திருக்கிறது ஆனா அது இன்னும் ஒண்ணுமே நடக்கல அதுல ஏன்னா இதுல திட்டத்தின் பயன்பாட்டுல ஆறு மாவட்டங்கள் கரூர் மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் அப்புறம் மதுரை மாவட்டம் விருதுநகர் குண்டாரில் போய் இணைக்கிற திட்டம் அதுல ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் காவிரிகளை கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது நூறு டிஎம்சி தண்ணி கடலில் அது கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டில் டிஎம்சி தண்ணி கடந்திருக்கிற கடலு கிட்டத்தட்ட கொஞ்சம் ஒரு இருபது டிஎம்சி பதினஞ்சு டிஎம்சி காவிரி கொண்டாடு வெள்ளம் காலத்துல மட்டும்தான் சாதாரண காலத்துல கிடையாது வெள்ளம் காலத்துல மட்டும்தான் இது கொண்டிருக்க திட்டங்கள் ஐயாவர்கள் சொன்னது போல தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம் அதற்கு அடிக்கடி நாட்டப்பட வேண்டும் ஆஹ் அதே போன்று கொள்ளிடத்துல தடுப்பணைகளை கட்டுகின்ற திட்டம் அதெல்லாம் நிறைவே செய்ய வேண்டும் அந்த அளவுக்கு திட்டங்கள்ல நிலுவையில் இருக்கிறது அதில் ஒரு பாசன திட்டம் அதற்கும் அடிகள் நாட்டப்பட வேண்டும் அப்புறம் இந்த தாமிரபரணி குண்டா திட்டம் அதனால இதெல்லாம் வந்து நிலவையில் இருக்கின்ற திட்டங்கள் அப்புறம் மேட்டூர் நீர் திட்டம் இதற்கு வந்து ஏதோ முதல் கட்டமாக ஐநூறு கோடி ரூபாய் கடந்த ஆட்சி காலத்துல ஒதுக்கீடு செய்து அதை நிறைவே செய்திருக்கின்றது அதனால அந்த ஆட்சி முடிந்த பிறகு பொழுது அரசு அந்த திட்டத்தை பத்தி பேசுவது கிடையாது எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் மேட்டூர் உபரிநிலை திட்டம் வர என ஐம்பதாயிரம் விவசாயிகளை திரட்டி சேலத்திலே மிகப்பெரிய போராட்டம் நடத்தினார்கள் அதன் பிறகு கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்திலே பல அறிவித்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் அது மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு தான் ஐநூறு கோடி ரூபாய் மட்டும் ஒதுக்கீடு செஞ்சு வச்சிருக்கிறாங்க அதனால இந்த நீர் பாசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அதுல இருக்கிற நிதி ஆதாரங்கள் காவிரி அதாவது கோதாவரி காவிரி நேரம் திட்டம் அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாநிலங்கள் அது பிரச்சனையானது நானும் அப்போ நம்முடைய பிரதமர் மோடி அவர்களை நேரடி சந்தித்த நேரத்திலே அந்த கோரிக்கையை வைத்து அப்பொழுது அவர் சொன்ன பேசிட்டு இருக்கிறோம் ஆனாலும் இது தெலுங்கானா ஆந்திரா சத்தீஸ்கர் கர்நாடகா மகாராஷ்டிரா இவ்வளவு மாநிலங்கள் கூடிய இந்த பிரச்சனை இருக்கிறது அதெல்லாம் அவங்கிட்ட எல்லாத்தையும் ஒரிசா இது ஒரிசா இவ்வளவு மாநிலங்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திய பிறகுதான் கொண்டு வரணும் டிஎம்சி தண்ணி திட்டம் அது நமக்கு மட்டும் டிஎம்சி கிடைக்கும் டிஎம்சி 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 நமக்கு பெரிய விஷயம் ஆனா காவிரியில நமக்கு காவிரி நடுவர் மன்றம் நமக்கு கொடுக்கற அறிவிச்ச திட்டம் பாத்தீங்கன்னா நூத்தி ஏழு புள்ளி அஞ்சு டிஎம்சி தான் காவிரியில் நமக்கு வர தண்ணி ஆனா கோதாவரி வழியா இருநூறு டிஎம்சி வரைகின்றது அது இல்லாம

அது இல்லாமல் ஆஹ் சேமிப்பு நெல் சேமிப்பு கிடங்குகள் இப்போ டெல்டாவில மழை பெஞ்சது வெள்ளம் வந்துருச்சு எவ்வளவு நெல் வந்து நாசம் ஆயிடுச்சு ஏன்னா கொள்முதல் நிலையங்கள் போதுமானது கிடையாது அதுவும் ஐயாயிரம் நெல் முட்டைகள் கொள்முதல் நிலையங்கள் வந்து இந்த நானூறு நிலையங்களை வந்து அதிகப்படுத்த வேண்டும் அதை அதிகப்படுத்தும் நாங்க அதெல்லாம் இதெல்லாம் வந்து வேளாண் கட்டமைப்புகள் உரம்ல அப்புறம் வேளாண் துறை வந்து முதலீட்டாளர்கள் மாநாடு நெல் அடுத்த ஆண்டு நடந்து திட்டமிட்டிருக்கின்றோம் எதுக்காக வீணா வெளிநாடு போக போல யாரும் இந்த முதலீட்டார்கள் கூட்டம் இந்தியா இருந்து மாதிரி வெளிநாட்டுல முதலீடு எல்லாம் இதுக்கு தேவைப்படாது முதலீடு வேளாண் சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் ஸ்பெஷல் ஆக்ரோ எக்கனாமிக் ஜோன்ஸ் இது ஒவ்வொரு மாவட்டம் தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கிறது சென்னை இல்லாம முப்பத்தி எட்டு சென்னை சேர்ந்து முப்பத்தி எட்டு அதுல கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மாவட்டங்கள்ல இது போன்ற சிறப்பு வேளாண் பொருளாதார மண்டலங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு கடலூர் மாவட்டம்னா முந்திரி பலா இருக்குது இல்ல அதுக்கு வந்து அது தகுதி தகுந்த மாதிரி இருக்கணும் வேலூர் இப்போ திருச்சி கரூர்னா பாத்தீங்கன்னா முருங்கை அப்ப அதுக்கு ஒரு இப்படி ஒன்னொன்றுக்கும் பதப்படுத்தி மேம்படுத்தி மதிப்பு கூட்டி அதுல வந்து அதுக்கு உள்ளூர் சந்தையும் சரி வெளிநாட்டு சந்தைகளுக்கு அதுக்கு உயர்ந்த பொருட்களை வந்து மதிப்பு கூட்டுறது அது இல்லாமல் வந்து குளிர்பதன கிழங்குகள் வந்து ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் அதாவது அங்க இருக்கிற வேளாண் ஒன்றியத்திலையும் நாங்கள் அமைப்ப திட்டமிட்டு அதுதான் முக்கியமானது ஏன்னா ஒரு உதாரணம் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் காய்கறிகள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய மொத்தம் கணக்கு எடுத்தீங்கன்னா உற்பத்தி செய்கிற காய்கறிகள் வந்து வெறும் ஐந்து தான் இருக்குது அதாவது பழங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் மூன்று தான் இருக்குது இதை வந்து கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தி ஐந்துல இருந்து ஐம்பது விழுக்காடு உயர்த்த வேணும் அவ்வளவு கட்டமைப்புகள் இயற்கை வளங்கள் எல்லாம் நம்மகிட்ட இருக்கு இது வந்து வேளாண் பிளஸ் தோட்டக்கள் இரண்டு சேர்ந்துதான் நாங்க இதை சொல்லி இருக்கோம் நாங்க ஐயா சொல்றது போன்ற மாவட்ட தலைநகர்கள் வேளாண் தொழில்நுட்ப கண்காட்சிகள் கண்காட்சிகள் நிறைய பேர் அதை பார்த்து கத்துக்கிறது என்ன ஒண்ணு முக்கியமானது எங்களுடைய அறிவிப்பு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஐந்து ஆண்டுகளில் வேளாண் துறை சார்ந்த ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கும் இதுதான் முக்கியமானது அறிவிப்பா நாங்க ஒவ்வொன்றும் வேளாண் துறை சார்ந்தது தோட்டக்கலை துறை சார்ந்தது மீன் வளத்துறை சார்ந்தது இப்படி ஒன்னொருத்துக்கும் ஹார்டிகல்ச்சர்கள் இருக்கிறது செரிகல்ச்சர்கள் இருக்கிறது இப்படி எல்லாம் சேர்ந்து ஐம்பது லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை நாங்கள் உருவாக்குவோம் இப்ப நாற்பது லட்சம் டன் தான் அதுக்கு குறைவாகவே வந்து கொள்முதல் நடக்குது நெல்லுக்கு இது வந்து எழுபத்தி ரெண்டு லட்சம் டன் ஆக உயர்த்த திட்டங்கள் கொடுத்தோம்ல அது இல்லாம அப்புறம் முக்கியமானது இப்ப வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலை வந்து மத்திய அரசு வந்து ஒரு குவிண்டால் நெல்லுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய் சாதாரண சாதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி நூறு அது இல்லாம வந்து எங்களுடைய இப்போ இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா கூடுதலாக ஐநூறு ரூபாய் கூடுதலாக வந்து ஊக்கத்தொகை ஏன்னா இப்போ கடந்த மூன்று ஆண்டு காலமாக நான்காண்டு காலம் அதிமுக ஒரு ஆண்டு மூன்று ஆண்டு காலமாக தமிழக அரசு வந்து எந்த ஒரு வேளாண் பொருளும் ஊக்கத்தொகை கொடுக்க மறுக்கிறது இது வந்து விவசாயிகள் செய்கின்ற எவ்வளவு பெரிய துரோகமான நெல்லுக்கும் கொடுக்கல கரும்புக்கும் கொடுக்கல அதனால எங்களுடைய எங்க பட்ஜெட்ல ஐநூறு ரூபாய் அதனால எங்களுடைய விலை நிர்ணயம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு மத்திய அரசு கொடுக்கறது வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய் கொடுக்கிறது இது கூடுதலாக ஐநூறு ரூபாய் இல்லாம வருது இல்லை அது ஒண்ணு அதே போன்று ஒரு டன் கரும்புக்கு வந்து எங்களுடைய விலை வந்து ஐயாயிரம் ரூபாய் ஒரு டன் கரும்புக்கு மினிமம் சப்போர்ட் அறிவிச்சிருக்கிறோம் கிடைக்கிறது கிடைக்கிறது இப்போ அரசு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் கிடைக்கும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் அது வந்து ஒன்மை கிடையாது அதை வச்சுட்டு நட்டத்துல உற்பத்தியே பாத்தீங்கன்னா மூணாயிரத்தி ரூபாய் மூவாயிரத்தி ஐம்பது ரூபாய் வருது ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு டன் கரும்பு உற்பத்தி செய்யறதுக்கு வந்து மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் வருது கிடைக்கிறது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ஆனா ஹரியானா பஞ்சாப்ல ரெண்டாயிரத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஒரு மாநிலத்தில் கொடுக்குறாங்க இன்னொரு மாநிலம் மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கிறாங்க ஒரு டன் கரும்பு ஆனா இதெல்லாம் வந்து விவசாயிகளுக்கு வந்து போதுமானது கிடையாது அது ஐயாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம் அதுக்கப்புறம் வந்து முக்கியமான இன்னும் வந்து தமிழ்நாடு நில ஒருங்கிணைப்பு சட்டம் திரும்ப இது வந்து ஒரு மோசடி சட்டம் அதாவது தமிழ்நாடு லேண்ட் கன்சாலிடேஷன் ஃபார் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் ஆக்ட் டுவெண்டி டுவெண்ட்டி த்ரீ இது வந்து மோசடி சட்டம் இது கடுமையா நாங்க சட்டமன்றத்தில் எதிர்த்தோம் வெளியில எதிர்த்தோம் பலமுறை முறை சொல்லியிருக்கிறோம் இது வந்து நம்மளுடைய நீர்நிலைகளை வசதியான தொழிற்சாலைகள் ஆக்கிரமிப்பு செய்கின்ற சட்டம் இப்போ சாதாரண ஒரு ஏழை ஏதோ ஒரு புறம்போக்கு நிலத்துல ஒரு குடிசை கட்டிட்டான்னா அதை வந்து உடனே இடிச்சு எல்லாம் தளமட்டமாக்கி எல்லாம் ஆக்கிரமிப்பு அரசு வந்து குடிக்கிறது ஆனா பெரிய தொழிற்சாலைகளுக்கு நடுவுலயோ பக்கத்துலயோ அதாவது நூறு ஏக்கருக்கு மேல பெரிய தொழிற்சாலைகள் பக்கத்துல என்ன ஏரி இருந்தாலும் சரி என்ன நீர்நிலைகள் இருந்தாலும் சரி அந்த சட்டம் இவங்களுக்கு பொருந்தாரு அங்க கட்டிக்கலாம் கட்டுமானம் பண்ணிக்கலாம் எல்லாம் பண்ணிக்கலாம் இது எவ்வளவு மோசடி சட்டம் அய்யா சொன்னது போன்ற கிட்டத்தட்ட இன்னைக்கு பதினைஞ்சாயிரம் காணல இருபத்தி ஆறாயிரம் ஏரிகள் தான் இருக்குது இப்போ அந்த இருபத்தி ஆறாயிரம் ஏரிகளும் வந்து தூர்ந்து போயிடுச்சு ஒண்ணுமே ஆக்கிரமிப்பு தூர்ந்து போயிடுச்சு அதனால இதுக்கு நம்ம ஏரி இருக்கிற ஏரிய காப்பாற்றணும் நீர் நீர்நிலைகளை காப்பாற்று காமராசர் அவர்கள் ஆட்சி காலத்துல பதிமூன்று நீர்ப்பாசன திட்டங்களை கொண்டு வந்தார் திராவிட ஆட்சியில ஒண்ணு கூட கிடையாது சத்திக்கட வனாசி அவர் அறிவிச்சதுதான் இவங்க நடைமுறைப்படுத்தி அதுவும் முழுசா பாடல அதனால இதுதான் முக்கியமான நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது அதே போன்று இந்த காவிரி பாதுகாக்கப்பட்ட மண்டலம் காவிரி ப்ரொடெக்டர் அக்ரிகல்ச்சர் ஜோன் டெல்டா வந்து ப்ரொடெக்ட் அக்ரிகல்ச்சர் ஜோன் வந்து அதை முதன் முதல் சொன்னது பாட்டே அந்த வார்த்தையை சொன்னது பாட்டேட் சொல்லி ஐயா தலைமையில் பல போராட்டங்களை நடத்தி பல முறை அன்று அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிடம் பலமுறை அழுத்தம் கொடுத்து பல துண்டு பிரசுரங்கள் கொடுத்து ஒவ்வொரு கிராமத்திலையும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் வந்து மற்ற கட்சிகளையும் இது பின்பற்றினாங்க ஆமா வேளாண் பாதுகாப்பில் வேளாண் மண்டலம் வரணும் ஏன் வரணும்னா அங்க மீத்தியன் திட்டம் ஹைட்ரோகாபன் திட்டம் இந்த திட்டம் திட்டம் டெல்டாவில தான் அப்படின்னு இருக்காங்க ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு உணவளித்த டெல்டா வருகின்ற ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் சந்ததியினருக்கு உணவளிக்க வேண்டும் அதற்கு பாதுகாக்க சட்டத்தை அந்த யோசனையை முன்வைத்து போராட்டம் நடத்தி விடுப்புடன் நடத்தி அது சட்டமாக வரச் செய்தது கட்சி கடந்த அதிமுக சட்டம் கொண்டு வந்தாங்க அனைவருக்கும் அந்த சட்டத்தை உறுதிப்படுத்துகின்ற வகையில இந்த சட்டம் ஒன்பது மாவட்டங்களை பரப்பளவு கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை தான் பதவி மின்சாரம் தயர்கின்ற மாற்று வகைகள் இருக்கிறது புதுப்பிக்கள் எனர்ஜி சோர்சஸ் அதுல கவனம் செலுத்தணும் அழித்து அதுவும் விளைகின்ற காவேரி டெல்டா பகுதியில் உள்ள நிலங்களை அழித்து பழுப்பு நிலக்கரியை எடுத்து அதை எரித்து மக்களுக்கும் பாதிப்பு இயற்கைக்கும் பாதிப்பு விவசாயத்திற்கும் பாதிப்பு நமக்கு ஒரு அற்ப கரண்ட் நாம கொடுக்கிறாங்க அது மொத்தம் உற்பத்தி ஆறு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அதுல கர்நாடகா கொஞ்சம் போகுது ஆந்திராவுக்கு போகுது தெலுங்கானாவுக்கு போகுது கேரளாவுக்கு போது மீதி சொற்ப சொற்பம் மின்சாரம் வந்து நமக்கு அது சூரிய ஒளியில எடுத்துட்டு போகலாம் காற்றாலைகள் எடுத்துட்டு போலாம் அதிகப்படுத்தலாம் நமக்கு தேவையில்லை நிலை அழிக்கணும்னு அவசியமே கிடையாது அதனால இதெல்லாம் ஏன்னா இன்னைக்கு உலக நாடு ஐநா சபை சொல்கிறது இந்த புதுப்பிக்கத்தக்க மின்சாரத்துக்கு போகணும் அவசியம் வந்து நிலக்கரியை எரித்து அதாவது அனல் மின் நிலையங்கள் உற்பத்தியெல்லாம் குறைக்கணும் நிலக்கரி பயன்பாடு குறைக்கணும் எல்லாமே இது கொள்கை ரீதியில தமிழக அரசு ஏத்துட்டு இருக்கு இந்திய அரசு ஏத்துகிட்டு இருக்கு ஆனா கொள்கை ரீதியில ஏத்துக்கிட்டு செயல்முறையில அவங்க தயக்கம் தயங்கம்லாம் இல்ல செ செயல்பட மறுக்கிறாரு இது மோசமான ஒரு கொள்கை எதுக்கு ஏத்துக்கறீங்க இது அப்புறம் சிப்கார்ட் தொழிற்சாலை நிலங்களை கையப்படுத்தக்கூடாது சிப்கார்ட் அவசியமானது சிப்கார்ட் அவசியமான சிப்கார்ட் வேண்டும் தொழிற்சாலைகள் வேண்டும் வேலை வாய்ப்பு வேண்டும் பொருளாதார முன்னேற்றம் வேண்டும் அதை மாற்று கருத்து கிடையாது ஆனா சிப்காட்ட விளை நிலங்களில் கூடாது தரிசு நிலங்கள் எவ்வளவு இருக்கு உதாரணம் செய்யாத மேல்மான் பகுதியில் சிப்காட் மூவாயிரம் ஏக்கர் கையகப்படுத்து மூவாயிரம் ஏக்கர் வந்து விளை நிலங்கள் மேல்மான் பகுதியா நீங்க பக்கத்துல வந்தவாசி பகுதியில் தரிசு நிலம் இருக்கு திருவண்ணாமலை பகுதியில் தரிசு நிலம் இருக்கு செங்கத்துல தரிசு நிலம் இருக்கு அங்க போய் நீங்க சிப்காட் தொடங்குங்க மூவாயிரம் ஐயாயிரம் ஏக்கர் தொடங்குங்க ஆனா அங்க மேல்மால மேலே விலை இல்லை அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்ச்சருக்கும் இண்டஸ்ட்ரிக்கும் நீங்க வித்தியாசம் புரிஞ்சிக்கணும் அதாவது தொழிற்சாலைக்கும் கட்டுமானத்துக்கும் இந்த புத்திய புரிஞ்சுக்கணும் தொழிற்சாலை இன்ஃப்ராஸ்ட்ரக்ச்சர் அவசியமாருக்கு அது ஒண்ணும் பண்ண முடியாது ஆனா இண்டஸ்ட்ரி எங்க வேணாலும் நம்ம தொடங்காது அதுல இந்த இப்ப வேண்டாம் அப்புற நான் சொல்றேன் தெரிஞ்சு ஆஹ் அப்புறம் மாநிலத்தை பத்தி அய்யா இதுக்குன்னு சொல்லிட்டாரு கிட்டத்தட்ட இப்ப இருக்கிற அதாவது மானியங்கள் வந்து மத்திய அரசு மாநிலங்கள் வந்து எங்களுக்கு ஒரு அதிர்ச்சி மொத்தத்துல பாத்தீங்கன்னா எண்பது லட்சம் பயனாளிகள் இருந்தது இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் தான் முப்பத்தி ஏழு லட்சம் முப்பத்தி எட்டு லட்சம் தான் இருக்குது அதை வந்து அறுபது லட்சமா உயர்த்த வேண்டும் என்று எங்க பட்ஜெட்ல இருக்கு அதுல மத்திய அரசு கொடுக்குற ஆறாயிரம் ரூபாய் மானியம் இரண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க எங்க பட்ஜெட்ல வந்து ஒரு ஏக்கர் வச்சு சிறு குறு விவசாயிகளுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுப்போம் ரெண்டு ஏக்கர் வச்சிருக்கவங்களுக்கு வந்து இருபத்தி ஆறாயிரம் பத்தாயிரம் ரூபாய் பிளஸ் ஆறாயிரம் ரூபாய் மத்திய அரசு பதினாறாயிரம் ரூபாய் ரெண்டு ஏக்கர் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து இருபத்தாறாயிரம் ரூபாய் மூணுல இருந்து அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கவங்களுக்கு முப்பத்தி ரூபாய் அது நாங்கள் கொடுப்போம் அதனால முக்கியமானது அது கொடுத்தா தான் விவசாயம் செய்ய முடியும் ஏன்னா விவசாயம் அது ரொம்ப மோசமான ஒரு சூழலில் இருக்குது இல்லை சிறுதானிய விற்பனை நிலையங்கள் சிறுதானிய மில்லட்ஸ் வந்து போன வருஷம் மில்லட்ஸ் ஏதாவது மில்லர்ஸ் அடிச்சாங்க இன்னும் மில்லட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் அதிக பயன்பாட்டில் இருக்கணும் ஐயாவை தொடர்ந்து வருஷமா சொல்லிட்டு சிறுதானியங்கள் வந்து அதை வந்து ஊக்கப்படுத்தணும் அதை வந்து பிள்ளை குழந்தைகளுக்கு எல்லாம் கொடுக்கணும் ஊட்டச்சத்து அதிகமா இருக்குது புரோட்டீன்ஸ் அதிகமா இருக்குது எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அதே போன்ற ஐம்பது லட்சம் வேலை வாய்ப்புகள் சொல்லிட்டு இருக்காங்க தென்னை மரங்கள்ல வந்து இருக்கிற நீரா அதை வந்து இறக்கி அதை வந்து பதப்படுத்தி அது கொஞ்சம் டெம்பரேச்சர் ரெகுலேஷன் எல்லாம் கொடுத்து வந்து பேக்கேஜ் பண்ணி அதை வந்து இங்கேயும் சரி வெளிநாடுகளும் ஏற்றுமதி செய்யலாம் அதுல கிட்ட ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்புறம் கிராமப்புற சுய உதவி குழுக்கள் மூலமாக ஆடுகள் கோழிகள் வான் கோழிகள் மீன்கள் ஆகியவை விற்பனை செய்யப்படும் அதனால அது வேலை வாய்ப்பு உருவாகும் அவங்களுக்கு வருமானமும் அதிகப்படுத்தும் அதிகப்படும் அதுல அப்புறம் வந்து சொல்லி சொல்லியிருக்க வறட்சி பாதிப்பும் வெள்ள பாதிப்பும் அதுக்கு வந்து ஒரு ஒரு ஆணையம் உருவாக்கி அவங்க வந்து நிர்ணயம் பண்ணும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு எவ்வளவு தெரியுமா ஹெக்டேருக்கு எட்டாயிரம் ரூபாய் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு தெரியுமா மூவாயிரத்தி நானூறு மூவாயிரத்தி நானூறு வச்சுக்கிட்டு ஒரு ஏக்கருக்கு என்ன பண்ணுவோம் அதாவது எங்களுடைய கோரிக்கை வந்து நாற்பதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் கோரிக்கை வச்சிருக்கோம்

வந்து வந்து அவ்வளவுதான் நம்மளுடைய தமிழ் பங்களிப்பு இந்தியா அளவுல ஆனா அதை வந்து எங்களுடைய கோரிக்கை இருபத்தி ஐந்துல ஐம்பது கோடிக்காராக உயர்த்த வேண்டும் என்று அந்த அளவுக்கு ஏற்ப சூழல்கள் எல்லாமே இருக்கு வளங்கள் இருக்கு எல்லாமே தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்து எங்களுடைய டார்கெட் இருக்காரு நொய்யல் ஆறு பத்தாயிரம் கோடி ரூபாயில நொய்யல் ஆறு அதாவது மீட் எடுக்க வேண்டும் அதாவது வந்து அது தாபாத்தம் ஐசியூல ரொம்ப சீரியஸா இருக்கு ஐசியூல இருக்க நொயில் அதை வந்து காப்பாத்தி அது வந்து அதனால அது பத்தாயிரம் கோடி ரூபாய் அது அவசியமானது அது கோதாவரி திட்டத்தை பத்தி தான் காவிரி குண்டா திட்டம் சொல்லியிருக்கிறேன் அப்புறம் மணல் குவாரிகள் வந்து ஜூலை மாதத்துல இருந்து அனைத்து மணல் குவாரிகளும் கூடப்படும் ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு மணல் குவாரிகள் வந்து செயல்படுத்தியது நடைமுறையில் இருக்குது அது இல்லாம நான் வந்து மாட்வண்டி குவாரிகள் இருக்குது எம்சாண்ட் அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் மலேசியா அதுல இருந்து இந்தோனேஷியாலிருந்து இறக்குமதி செய்து அதை மணல் பயன்படுத்தலாம் மரங்கள் அதுல வந்து ஒரு ஏக்கர் பனைமரங்கள் மரத்துக்கு வந்து இப்ப நட்டா நானு நானூறு மரங்கள் ஒரு ஏக்கர் நடலாம் பனைமரம் நடத்தா அது இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துல பதினாறு லட்சம் ரூபாய் கிடைத்த ஒரு ஏக்கர் வருமானம் எடுக்கிற சூழல் உருவாக்கலாம் இல்லாம இந்த கருவேல காடு ஜூலி போரா சொல்ல சீம கருவேல் இதுல தென் மாவட்டங்கள் ரொம்ப மோசமான ஒரு சூழல் அதெல்லாம் அழிச்சு அரசியல் அழகழிச்சு அதுக்கு பனைமரங்களை விதைகள் எல்லாம் கொடுத்து அதை ஊக்கப்படுத்திக்கின்ற அப்புறம் கூட்டுறவு வங்கிக்கு வந்து ஐயாயிரம் கோடி ரூபாய் மறு முதலீடு தமிழக அரசு செய்யும் ஐயாயிரம் கோடி கடன் வாங்கி பண்ணிட்டு பல்கலைக்கழகம் சேலத்திலையும் இன்னும் மேற்கு பகுதியில் ஒண்ணு இருக்கு கோயம்புத்தூர்ல வேலூர்ல ஒண்ணு தஞ்சாவூர்ல ஒண்ணு தூத்துக்குடி திருநெல்வேலியில ஒண்ணு தெற்க கிழக்கு வடக்குல ஒவ்வொன்னு பல்கலைக்கழகம் அப்புறம் திண்டிவானத்துல வேளாண் கல்லூரி அப்புறம் வேளாண் விளை பொருட்கள் விலை நிர்ணயம் ஆணையம் நான் சொல்லியிருக்கிறேன் வேளாண் விளை பொருள் கொள்முதல் ஆணையம் விலை நிர்ணயம் ஆணையம் ஒண்ணு கொள்முதல் ஆணையம் உண்டு அப்புறம் அப்புறம் அந்த நூறு நாள் வேலை திட்டம் வந்து நூத்தி ஐம்பது நாட்கள் உயர்த்தப்படும் அதனால இது வந்து அந்த நூறு நாள் வேலை திட்டம் வந்து விவசாயத்திற்கு பயன்பாட்டில அதை கொடுக்கின்ற திட்டம் அது அதுவும் நாங்க செய்ய போறோம் நாங்க அப்புறம் பாலா பாசன திட்டம் பாலாத்துல கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு ஜெட்டா தடுப்பணைகள் கட்டணும் அதனால குறிப்பிட்டிருக்கிறோம் எங்களுக்கு ஒரு வருத்தம் வேளாண் அமைச்சர் நீர் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர் மாவட்டத்துல பாலா கொடுது ஏதாவது அவராவது அறிவிப்பாரா நாங்களும் இயக்கத்தோட இருக்கிறோம் ஒண்ணுமே இல்லை இது வரைக்கும் அறிவிப்பு வரல இனியாவது அழைப்பார் என்று கேட்கிறோம் ஏன்னா பாதாரத்துல ஒரு வருஷத்துல கெடுத்த சில ஆண்டுகளில் முப்பது டிஎம்சி தான் கடல்ல போயிருக்கும் பாதாரம் தென்பெண்ணை யாரும் இணைக்கணும் தென்பெண்ணை துறிஞ்சலாறு திட்டம் இதெல்லாம் வந்து செய்யணும் அப்புறம் வேளாண் துறைக்கு அமைச்சகங்கள் வந்து ஒண்ணு வேளாண் துறை தோட்டக்கலைத்துறை வேளாண் சந்தை அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங் மூன்று அமைச்சர்கள் அப்புறம் ஒரு ஒரு மாட்டு பண்ணை வந்து ஒரு நவீன ஒரு மாவட்டத்துல ஒரு நவீன மாட்டு பண்ணை மாடர்ன் டெய்ரி ஃபார்ம் பார்ம் ஒரு ஆயிரம் மாடிகள் வந்து அந்த அந்த ஃபார்ம்ல போய் அவங்க வாங்கி அந்த மாடுகளை விட்டு அவங்களுக்கு வந்து வருமானம் வந்து அப்புறம் தமிழ்நாட்டுல வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகள் வந்து முந்நூறு கோடி மரக்கன்றுகள் நடப்படும் திட்டம் பேர் பசுமை தமிழகம் திட்டம் இது வந்து இப்ப இருக்கிற காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றத்துக்கு ஏதுவாக இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம் பசுமை தாயகம் சார்பிலே மருத்துவர் ஐயாவர்கள் இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் நாற்பது லட்சம் மரக்கன்றுகளை நட்டு தடுப்பணைகளை கட்டி ஏரி குளங்களை கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக அவர்கள் செய்து வருகின்றார்கள் அதனால் அதை வைத்துதான் கடந்த காலத்தில் ஆட்சியாளர்கள் எல்லாம் திட்டங்கள் எல்லாம் இருக்கிறார்கள் ஆனால் அது வெற்றி பெறவில்லை அதனால நீ சொன்னது போங்க ஐயாவர்கள் சொன்னது போங்க என்பது தலைப்புகளில் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு யோசனைகளை எங்களுடைய வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கைகள் கொடுத்திருக்கிறோம் இது வந்து இந்த யோசனைகள் தமிழக அரசு அதை ஆய்வு செய்து ஆராய்ந்து அவர்கள் அறிவிக்கின்ற தமிழக வேளாண் துறை நிதிநிலை அறிக்கையிலேயோ அல்லது நிதிநிலை அறிக்கையிலோ அதை திட்டங்கள் கொண்டு வர வேண்டும் நாங்கள் அறிவிக்கிறது தமிழ்நாட்டின் நலனுக்காக இந்திய மக்களின் நலனுக்காக இந்த திட்டங்களை நாங்கள் யோசனைகளாக ஆண்டுதோறும் நாங்கள் கொடுத்து வருகின்றோம் அதை பொதுமக்கள் மத்தியிலேயும் இங்கே வந்திருக்கின்ற என்னுடைய இனிய நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இதை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என நாங்கள் பணியோடு கேட்டுக்கொள்கின்றோம்